ஸ்ரீ தியாகராஜர் ஜெயந்தி சிறப்பு பதிவு. சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவராக விளங்கும் ஸ்ரீ தியாகராஜர் திருவாரூர் மாவட்டத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தார். அவருடைய இசை வடிவம் என்பது புதிய வடிவமாக இசை உலகுக்கு கிடைத்தது. கிருதி என்ற சொல்லும் கீர்த்தனை என்ற சொல்லும் தியாகராஜருடைய காலத்தில் புகழ்பெற்று விளங்கத் தொடங்கின. ஆம், கிருதி என்ற இசை வடிவம் பல்லவி, அனுபல்லவி, சரணம் என்ற ஒரு அமைப்போடு இருப்பது. கீர்த்தனை என்பது பல்லவி பல சரணங்கள் உடையது. இதுபோல அமைந்திருப்பது தியாகராஜர் மட்டும் செய்து அருளிய, முன்னால் இருக்கின்ற இசை வாணர்கள் செய்த வகையை அப்படியே பின்பற்றுவது. இது கீர்த்தனை வடிவம். ஷிர சாகர சயன நனுமோ சிர சாகர சயன நனுமோ சிர சாகர சயன நனுமோ சிந்தல பேட வரின ராமாஜின் தலவே ஏட பரிண ரம ஷிரசாகர சயன.
இது போன்ற கீர்த்தனைகளில் ஸ்ரீரங்கம் பெருமாளையும் கிருஷ்ணரையும் ராமபிரானையும் நரசிம்மரையும் வழிபாட்டு ராக மாளிகையாக ராக ஆராதனை செய்துள்ளவர் நமது தியாகராஜர். அதே போல சிவபெருமான் மீதிலும் கோவூர் பஞ்சரத்தனம், லால்குடி பஞ்சரத்தனம் என்று பஞ்சரத்தனத்திலே ஐந்தைந்து கீர்த்தனைகளாக பாடி வழிபட்டுள்ளார். அது மட்டுமல்லாது அக்காலத்திலே சிம்ம சொப்பனமாக விளங்கிய இசைக்கலைஞர்களுக்கு பதில் சொல்லும் விதமாக ராகம் தானம் பல்லவி என்ற விதத்தை மாற்றி ராகம் கீர்த்தனம் என்ற வடிவை கொண்டு வந்தவர், அந்த வழியையும் கொண்டு வந்தவர் ஸ்ரீ தியாகராஜர். அவர் பாடிய முதல் பஞ்சரத்ன கீர்த்தனம் எந்த ரோமா ஹனுபாபு எந்த ரோமா ஹனுபாபு எந்த ரோமா ஹனுபாபு எந்த ரோமா ஹனுபாபு அந்தரீகி வந்தன மூலு எந்த ரோம அனுபாவு అంతరీగి వందనము ఎందరో మహాను బాబులు என்று இசைக்கலையிலே சிறந்து விளங்குகின்ற பெரியோர்களை வணங்கி தம்முடைய இசைப்பயணத்தை தொடங்கிய தியாகராஜர் ராமபக்தியிலே ஆழ்ந்த புலமையும் வரமும் பெற்று ராம தரிசனமும் பெறுகின்றார். எப்பொழுதும் போல லௌகீக வாழ்க்கையிலே உள்ள இடையூறுகள் போலவே அவருக்கும் பல இடையூறுகள் வருகின்றது. அந்த இடையூறுகளை கீர்த்தனங்கள் மூலமும் ராம பஜனையின் மூலமும் உஞ்சவிருத்தியின் மூலமும் அவர் அதை தீர்த்து கொண்டார்.
அவர் பாடிய கீர்த்தனைகளிலே சந்த அமைப்புள்ள கீர்த்தனைகளும் அமைந்திருக்கின்றது. வரலீலகானலோல சுரபால சுகுணஜால பரத நீல கணகிருதாலய ஸ்ருதி மூல சுகருணாலவால பாலய சுமாம். பரலீலகானலோல சுரபால சுகுணஜால பரத நீல கணகிருதாலய ஸ்ருதி மூல சுகருணால பால பாலயா சுமாம். ரணதீர சர்வசார சுகுமார புதவிகார தனுஜ நீரதர சமீரண கருணாரச பரிபூர சாரசார பாகிமாம். ரகுராஜ தியாகராஜ நுதராஜ திவசராஜ நயன போஜகதவனாஜ நகராஜ நுதவிராஜ ராஜராஜ பூஜித ராஜராஜ பூஜித ராஜராஜ பூஜித என்று உற்சவ சம்பிரதாய கீர்த்தனைகள் என்ற ஒரு வகையையும் தியாகராஜர் பாடி ராமபிரானை வழிபட்டுள்ளார். பல்வேறு கீர்த்தனைகளை பாடிய தியாகராஜர் தென்னிந்தியாவினுடைய சங்கீதத்தினுடைய முக்கிய பங்காக விளங்குகின்றார். தியாகராஜர் கீர்த்தனை என்பது இசை கலைஞர்கள் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டியதும் கட்டாயம் அந்த இசை நிகழ்வுகளையும் அந்த இசை வடிவங்களையும் நாம் ஆய்வு செய்ய வேண்டிய நிலையிலே அவருடைய பக்தி இசை உள்ளது என்பதை எந்த காலத்திலும் மறுக்க முடியாது. எனவே பக்தி இசையை தன்னுடைய தாய்மொழியிலே தெலுங்கு மொழியிலே வழங்கிய தியாகராஜருடைய ஜெயந்தி நாள் இன்று மே நான்கு. இன்று ஸ்ரீ தியாகராஜர் அருளிச் செய்த கீர்த்தனங்களை கேட்போம், போற்றுவோம்.